வர்மம் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேச வேண்டிய காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி சிக்ஸில் இந்தியன் ஒன்று வந்தப்போ எல்லாத்துக்கும் வர்மம் மேலே ஒரு ஆவல் ஏற்பட்டுச்சு, ஒரு கியூரியாசிட்டி இருந்தது, வர்மம்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் indian two வந்த பிறகு வர்மம் சார்ந்த நிறைய சந்தேகங்கள் வந்துருச்சு. அதை ஒரு நகைச்சுவையாக பார்க்கக்கூடிய பார்வை அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இந்தியன் டூக்குள்ளே இப்போ போக போகிறது கிடையாது. வர்மம்னா என்ன, வர்மத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன, அதில் அறிவியல் பூர்வமான விளக்கம் என்ன, உண்மையாலுமே வர்மம் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுதா இல்லை மருத்துவம் சார்ந்தும் பயன்படுதா, இன்னும் பல வர்மம் சார்ந்த விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை தரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர்மம் அப்படின்றது ரெண்டு வகையாக அதை பிரிக்கலாம். ஒன்று அடிமுறை வர்மம்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு தற்காப்பு கலை அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம திரைப்படத்தில் காட்டுற மாதிரி ஒரு தற்காப்புக்காக பயன்படுத்தக்கூடியது வர்மம். இன்னொன்று மருத்துவ ரீதியாகவும் அந்த வர்மத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை தான் பல இடங்களில் பல நூற்றாண்டுகளாக அந்த வர்மக்கலை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வருது. தற்காப்பு கலையாக ஒரு புறம் இருந்தாலும் மருத்துவ ரீதியாகவும் பல்வேறு நோய்களை தடுப்பதற்காகவும் இந்த வர்மம் பயன்படுது. அதை பற்றியும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வர்மம் அப்படின்னா கொலைக்கலாக எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னா, நம்ம நரம்புகளில் குறிப்பிட்ட பகுதியில் குறிப்பிட்ட அழுத்தத்தை கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு சிம்பிளான விளக்கம்னா இதுதான். பட் இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கும்போது நிறைய விஷயம் இருக்குது. நரம்பு சார்ந்து, நாடி சார்ந்து எக்கச்சக்கமான விஷயங்களை வர்மம் பொருத்தி பார்க்கலாம். வர்மத்தை பல்வேறு வகைகளாக பிரிச்சிருக்காங்க. படுவர்மம், தொடுவர்மம், தட்டு வர்மம், நோக்கு வர்மம். நோக்கு வர்மம்னு சொன்னோன்னா எல்லாருக்குமே ஞாபகம் வரும். இந்தியன்லேயும் அதை பற்றி நிறைய தொட்டிருப்பாங்க. அதை விட உங்களுக்கு நோக்கு வர்மம் எங்கே ஞாபகம் வரும்னா, ஏழாம் அறிவு படம் பார்த்துருந்தீங்கன்னா அது நோக்கு வர்மத்தில் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே பல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணியும் சில விஷயங்களை காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரிவுகள் இருந்தாலும் பொதுவாக படுவர்மம் பன்னிரெண்டும் தொடுவர்மம் தொண்ணூற்றி ஆறும் சேர்த்து நூற்றி எட்டு வர்மம் பொதுவாக அனைத்து ந நூல்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த படுவர்மமுக்கும் தொடுவர்மத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, படுவர்ம நிலைகளில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் அடிபட்டுச்சுன்னா அதுலேருந்து மீள்றது கஷ்டம், உடனடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழல் அதுக்கு தேவைப்படும். அதுதான் படுவர்மம். கொஞ்சம் தீவிரமான நிலையான வர்மங்கள் அப்படின்ட்டு படுவர்மத்தை சொல்லலாம். அதுவே தொடுவர்மம்னா கொஞ்சம் இலகிய வர்மங்கள், மருத்துவ ரீதியாக பயன்படுத்தக்கூடிய வர்மமாகவும் தொடுவர்மத்தை ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் சொல்லப்படுது. இந்த வர்மம் எந்த இடத்துல அதிகமாக இன்னுமே பின்பற்றப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி பகுதியில் தொடர்ந்து இது சார்ந்து பல்வேறு விஷயங்கள் சொல்லியும் கொடுக்குறாங்க. இன்னும் அந்த வர்ம ப்ராக்டிஸ் அங்கே நிறையவே நடந்துட்டுருக்கு. இந்த வர்மத்தை கற்றுக் கொடுக்குறவங்க இல்லை இந்த வர்மத்தை பயிற்றுவிக்கக்கூடியவங்களுக்கு என்ன பேர்னா வர்ம ஆசான் இல்லைன்னா வர்மானின்னு சொல்லுவாங்க. இந்த வர்மானின்ற பேருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான தாட்ஸும் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம பார்க்கலாம். வர்மம் அப்படின்றது இந்தியன் தாத்தா பண்ணுற மாதிரி ஒன்லி கையில் இப்படி பண்ணுறதோ இல்லை எப்படி பண்ணுறதோ மட்டும் விஷயம் கிடையாது. சில கருவிகளை வச்சும் வர்மா பாயிண்ட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குது. சில நோய் நிலைகளுக்கும் சரி, தற்காப்பு முறைகளுக்கும் சரி, அந்த வர்ம கருவிகளை வைத்து அந்த குறிப்பிட்ட பாயிண்ட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுற விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். இன்னொன்று கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம்னா இது ஒரு போர்க்கலையாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாடுக்கும் ஒரு போர்க்கலை இருக்கும். அதில் நம்மளுடைய மிக முக்கியமான போர்க்கலையாகவும் இந்த வர்ம மருத்துவத்தை வந்து நம்ம சொல்ல முடியும். நமக்குள்ள ஒரு கேள்வி வேணும், இந்த வர்மம் அப்படின்றது ஏன் மிகப்பெரிய அளவில் ஸ்ப்ரெட் ஆகலை, நிறைய பேருக்கு ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் நமக்குள்ளே எழும் இல்லையா? அதுக்கான பதில் என்னென்னா, இது எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டா எல்லாருமே இந்தியன் தாத்தா ஆயிரும் இல்லையா? எல்லாரையும் போட்டு அடித்து பல்வேறு சிக்கல்கள் வந்திருக்கும் அந்த காலத்துலேருந்தே. ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம் இந்த வர்மம். ஸோ எல்லாருமே கற்றுக்கிட்டு இந்த அடி சார்ந்த முறையில் இறங்கணும் அப்படின்னா பல சிக்கல்கள் வந்துடும் அப்படின்றதுக்காகவே நிறைய பேருக்கு இது பயிற்றுவிக்கப்படலை. ஸோ இதை தேவைக்கு ஏற்ப தற்காப்புக்கும் மருத்துவத்துக்கும் கற்றுக்கொள்ள வேண்டிய நினைப்பு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த வர்மம் சார்ந்து பேசக்கூடிய தகுதி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கான பதில் என்னென்னா, எட்டரை ஆண்டுகள் சித்த மருத்துவத்தில் இளங்கலையும் சரி முதுகலையும் சேர்ந்து எட்டரை ஆண்டுகள் படிக்கும் பொழுது வர்மம் ஒரு சப்ஜெக்டாகவும் இருந்திருக்கு. நிறைய குறிப்புகளும் வர்மம் சார்ந்து படிக்கக்கூடிய சூழலும் ஏற்பட்டது. அது தவிர கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு இரண்டு வருடம் மாதம் மாதம் சில நாட்கள் இந்த வர்மத்தை மருத்துவமாக அதில் இருக்கக்கூடிய சில அடிப்படைகளை கற்றுக்கொண்டவன் என்ற முறையில் இந்த விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சித்த மருத்துவத்தின் மிக முக்கியமான பிரிவு இந்த வர்மம். நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி சித்த மருத்துவம்னா வெறும் பச்சை இலைகளை மட்டும் அரைச்சி கொடுக்கக்கூடிய மருத்துவம் கிடையாது. எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. அதில் இந்த வர்மமும் மிக முக்கியமான ஒரு மருத்துவம். சித்த மருத்துவத்தில் நம்ம உள்மருந்து கொடுக்குற மாதிரி புறம் மருத்துவம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். அதில் இந்த வர்மத்தையும் ஒரு மிக முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கலாம். ஸோ சயின்டிஃபிக்காக மருத்துவம் சார்ந்து வரும்போது நம்ம உடலில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எக்கச்சக்கமான வர்ம புள்ளிகள் இருக்குது. சில பேர்களை உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ தலை பகுதியில் பார்த்தீங்கன்னா கொண்டை கொல்லி, சீருங்கொல்லி, செவி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செவிக்குற்றி காலம், முகப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி காலம், பாலவர்மம், உறக்க காலம், சங்கு வர்மம், சங்கு திரி வர்மம், இன்னும் அப்படியே உடல் பக்கம் வந்தோம்னா நேர் வர்மம், கூம்பு வர்மம், உருமி காலம், கல்லிடை காலம், தொடை பகுதியில் ஆமை வர்மம், முட்டி பகுதியில் சிரட்டை வர்மம், இன்னும் கால் பகுதியில் நம்ம உள்ளே போக போக உள்ளங்கால் வெள்ளை வர்மம், கவுளி காலம். கவுளி காலம்ன்றது வெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம கையிலையும் இருக்கும் கவுளி காலம், காலுடைய அந்த வெப்லேயும் அந்த கவுளி காலம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு வர்மம் நம்ம உடம்புல இருக்கும். இந்த வர்ம புள்ளிகளை தற்காப்புக்காகவும் பயன்படுத்தலாம். அந்த மாத்திரை அளவு இருக்குது, எந்த அளவில் அந்த வர்மத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்ட்டு. நம்ம அடிமுறைகளுக்காக பயன்படுத்தும் பொழுது முத்திரைகளை பயன்படுத்தி அந்த தாக்குதலை ஏற்படுத்துவோம். பட் வர்மத்துக்கு நம்ம சிகிச்சை அளிக்கும் பொழுது பொதுவாக இந்த கட்டை விரலில் இருக்கக்கூடிய இந்த தம்பினுடைய இம்ப்ரெஷனை வச்சு அந்த வர்ம புள்ளிகளை அளவிடுவாங்க. மாத்திரைன்னு சொல்லுவாங்க. ஒரு மாத்திரை அளவு, அரை மாத்திரை அளவு, கால் மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், தலைவலி ஏற்படுதுன்னா இந்த தலைவலியை தற்காலிகமாக அல்லது உடனடியாக குறைக்கக்கூடிய திறன் வர்மத்துக்கு இருக்குது. இந்த கட்டை விரலை வச்சு குறிப்பிட்ட காலத்தில் நட்சத்திர காலம்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த இடத்துல அந்த வர்ம புள்ளிகளை நம்ம மைல்டாக அந்த ப்ரெஷர் கொடுத்து ஒரு seven times, eleven times, five times இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அது மூலமாகவும் குறைக்கலாம். சயின்டிஃபிக்காக பார்க்கும்பொழுது பெயின் கேட் சிஸ்டம், அதில் வந்து தற்காலிகமான மாற்றங்களை செய்யக்கூடிய தன்மை இந்த வர்மத்துக்கு இருப்பதாக பல்வேறு ஆய்வுகள் வந்து குறிப்பிடுது.
நம்ம அந்த காலத்தில் வந்து இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத மிக முக்கியமான விஷயமா சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் அதை மறந்துட்டோம். நம்ம அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல மறந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து ஏதோ சும்மா உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிட்டு குளித்தோம் அப்படின்ற விஷயம் கிடையாது. எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது நம்மள உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வர்ம புள்ளிகளும் தூண்டுவோம். இப்போ தலையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு அந்த ஸ்ட்ரோக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா அப்படியே எண்ணெய் அப்படியே பரட்டத்தலை மாதிரி தேய்க்குன்றது முக்கியம் இல்லை. கரெக்டாக அந்த ஸ்ட்ரோக்ஸ் படி அந்த வர்ம புள்ளிகளை தூண்டி உடம்புலையும் அந்த ஸ்ட்ரோக்ஸ் கொடுப்பாங்க. உடலின் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டுவது, இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டுவது, காலில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டுவது, இப்படி பல்வேறு செயல்பாடெல்லாம் பண்ணி தான் நம்ம எண்ணெய் குளியலை செஞ்சோம். ஆனால் இப்போது எண்ணெய் குளியலையும் மறந்துட்டோம், வர்மம் சார்ந்த விஷயங்களையும் மறந்துட்டோம். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உடல் முழுவதும் வர்ம புள்ளிகள் இருக்குது. ஸோ அதை மருத்துவ ரீதியாக தூண்டும் பொழுது பல்வேறு பலன்கள் நமக்கு கிடைக்கும். எஸ்பெஷலி ஹெட்டேக்கு ரொம்ப நல்ல பலன் தரும். சைனசைட்டிஸில் வரக்கூடிய பெயினை கட்டுப்படுத்துறதுக்கு இது நல்ல ஒரு பலன் தரும். முட்டி வலி, உடம்புல ஏற்படக்கூடிய சோர்வு, இப்போ அந்த ஹெமிப்ளீஜிக் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு ரெஜுவினேட்டிங் தெரப்பி மாதிரி இந்த வர்மத்தை வந்து நம்ம கொடுக்கறது வந்து பார்க்கலாம். அப்புறம் facial palsy, seventh cranial nerve, ஏழாம் கபால நரம்பு பாதிக்கப்படும் போது ஏற்படக்கூடிய அந்த முகவாதத்துக்கு நல்ல ஒரு ரிட்ரீவ் பண்ணி கொடுக்கும். ஸோ உடல் சார்ந்து பல்வேறு சிக்கல்களை தீர்ப்பதற்கு இந்த வர்ம மருத்துவம் நல்ல பலன் தரும். இப்போது இதை மருத்துவமாக பல்வேறு சித்த மருத்துவர்கள் இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. உள்மருந்து இல்லாமலே இந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை, பெயின் சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய தன்மை இந்த வர்மத்துக்கு இருக்குது. அதே போல் இந்த நரம்பு சார்ந்த சிக்கல்களையும் இந்த வர்ம புள்ளிகளை தூண்டுவது மூலமாக நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மாத்திரை அளவு அப்படின்றது முக்கியம். ஸோ நம்ம கட்டை விரல் மட்டும் இல்லாமல் ஆட்காட்டி விரலும் பயன்படுத்தலாம். நம்ம கையினுடைய உள்ளங்கையை பயன்படுத்தியும் இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம மசாஜ் இதுலேயே வர்ம தடவல் முறையும் இருக்குது. உடம்பு ஃபுல்லாகவே எண்ணெய் தேய்ச்சிட்டு எண்ணெய் தடவல் மாதிரி நம்ம நல்லெண்ணெய் மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு எண்ணெய் வகைகளை உடல் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அந்த வர்மா பாயிண்ட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய பல்வேறு மெத்தட்ஸ் இருக்குது. அது மூலமாக இந்த ஹெமிப்ளீஜிக் பேஷண்ட்ஸை சீக்கிரமாக ஓரளவுக்கு மீண்டும் பழைய நிலைமைக்கு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பை பொறுத்து கொண்டு வரக்கூடிய விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். வர்மத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இலக்கு முறை அல்லது அடங்கல். அதாவது ஒரு இடத்துல வர்ம புள்ளியில் அடிபடுது அப்படின்னா அதில் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு டெக்னிக் தான் இந்த அடங்கல் முறைன்னு சொல்லுவாங்க. அதில் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது இலக்கு முறை. இப்போ நம்ம இந்தியன் டூலேயே எடுத்துக்கிட்டோம்னா கிளைமேக்ஸில் பாபி சிம்மாக்கு அந்த வர்ம அடிபட்டோன்னே, அதாவது இந்தியன் தாத்தா அடித்தோன்னே திரும்பியும் அவர் பழைய நிலைமைக்கு திரும்பணும்னா அந்த அடங்கல் முறை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர்கிட்டே கூப்பிட்டு வராங்க. அப்படி தான் அந்த கிளைமேக்ஸை கொண்டு போய் முடிப்பாங்க. இதுதான் அந்த இலகல் முறை அல்லது அடங்கல் முறைன்னு சொல்லலாம். ஸோ சில குறிப்பிட்ட பாயிண்ட்ஸை திரும்பியும் தூண்டி அதை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றது தான் அந்த அடங்கல் முறை. கை மூலமாக அந்த மருத்துவத்தை செய்யக்கூடிய விஷயம் ஒன்று இருக்குது. இன்னொன்று மருந்துகள் மூலமாகவே அந்த விஷயத்தை வந்து நம்ம கொண்டு வர முடியும். இதுக்கு வந்து வர்மச்சூரணம், வர்ம நெய், வசவெண்ணெய், இப்படி எக்கச்சக்கமான சித்த மருந்துகள் சார்ந்து வர்மம் சார்ந்து இயங்கக்கூடிய மருந்துகள் இருக்குது. ஸோ ரெண்டு வகையாகவும் அதை ரிட்ரீவ் பண்ணலாம். இப்போ சித்த மருத்துவ நூல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமான நூல்கள் வர்மம் பற்றி பேசியிருக்கு. ஸோ அதற்கான என்னென்ன நூல்கள் இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு இப்போ படித்து காட்டுறேன்.
அதில் எந்தெந்த இடத்துல அடிபட்டால் என்ன பாதிப்பு ஏற்படும், அதுக்கு என்ன மாற்று நம்ம கொடுக்கணும், என்ன மாதிரியான வர்மம் செய்யணும், குறிப்பிட்ட நாளிகைக்குள்ளே செஞ்சாதான் திரும்பி வர முடியும் அப்படின்ற குறிப்புகள்லாம் இருக்கும். படத்திலே பார்த்தீங்கன்னா சில நாளிகை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த நாளிகைனா ஒரு நிமிஷம் கிடையாது, இருபத்தி நான்கு நிமிடம் சேர்ந்தது தான் ஒரு நாளிகை. ஸோ குறிப்பிட்ட நாளிகைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ட்டு அந்த காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அதை நம்ம இன்னும் ஆய்வுபூர்வமாக பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணணும். இப்போது சயின்டிஃபிக்காக வர்மம் சார்ந்த எக்கச்சக்கமான ஆய்வுகள் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ தலைவலிக்கு ஆகட்டும், இல்லை மஸ்குலோஸ்கெலிட்டல் டிசார்டர்ஸில் வர்மம் கொடுத்தா உங்களுக்கு அந்த பெயின் ஸ்கேல் எந்த அளவில் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. நான் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தில் படிக்கும் பொழுதும் ஒரு ரிசர்ச் ஆஸ்பெக்டில் ஒரு பைலட் ஸ்டடி மாதிரி வர்மம் சார்ந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கேன். கூடவே நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இந்த வர்மம் நம்ம கொடுக்கும்போது நல்ல ரிலீஃப் கிடைக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். நம்ம படத்தில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க இல்லையா, நம்ம அதை வந்து நகைச்சுவையாக பார்த்தோம். அப்போ அந்த குதிரை மாதிரி போகிறது, எச்சில் தொடர்ந்து ஊறிட்டே இருக்கிறது, இல்லை தொடர்ந்து சிரிச்சிட்டே இருக்கிறது, இதற்கான குறிப்புகள்லாம் இருக்குது. பட் படத்தில் கொஞ்சம் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி காட்டதாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் இந்த மாதிரி குறிப்புகள் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான வர்ம நூல்கள் இருக்குது. அதில் சில வர்ம நூல்களின் பெயர்களை மட்டும் உங்களுக்காக நான் படித்து காட்டுறேன். வர்ம அளவு சூத்திரம், வர்ம விரற்கடை சூத்திரம், வர்ம சூட்சம், வர்ம கண்டி, வர்ம அமுதநிலை சூத்திரம், வர்ம பீரங்கி சூத்திரம், வர்ம கண்ணாடி சுருக்கம், அமுத வர்ம சுருக்கம், வர்ம கற்பிணி இலக்கு, வர்ம அறம், பாதாள வர்மானி, வர்ம விரல் அளவு. இதில் வந்து எந்தெந்த அளவுக்கு அந்த ப்ரெஷர் கொடுக்கணுன்ற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். வர்ம சர்வாங்க அளவு, வர்ம உரைநூல், வர்மம் சார்ந்த இந்த அடிப்படை விஷயங்களை வந்து பார்க்கலாம். அனுபோக நாலு மாத்திரை, காலாங்கி நாலு மாத்திரை, கும்பமுனி நாலு மாத்திரை, போகர் நாலு மாத்திரை, இப்படி சித்தர்களும் இது சார்ந்த குறிப்புகள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. வர்ம திறவுகோல், வர்ம அடங்கல், அடங்கல்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இலக்கு முறை சார்ந்த விஷயங்கள், வர்ம குருநாடி சூத்திரம், வர்ம விடை சூத்திரம், வர்ம அசாத்திய சூத்திரம், அப்படி தொடர்ந்து படிச்சுட்டே போகலாம். அப்புறம் வர்ம ஊன் மாத்திரை. ஸோ ஊன் அப்படின்னா மசில்னு அர்த்தம். ஸோ அந்த மசிலில் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுத்தா எந்த வகையான நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத பற்றிலாம் சொல்லப்பட்டிருக்கும். வர்மம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய கடல், நம்ம எல்லாத்தையுமே படிச்சிட முடியாது. அதற்கான அனுபவத்தை ஓரளவுக்கு நம்ம பயிற்றுனர்கிட்டருந்து கற்றுக்கலாமே தவிர எக்கச்சக்கமான கடல் போல நூல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது ஒரு அடிப்படை. இப்போ நான் அந்த நூல்கள் கூட ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நூல் தான் படித்து காட்டிருப்பேன். பட் எக்கச்சக்கமான நூல்கள் இருக்குது, இப்போவுமே அச்சிலையும் இருக்குது. அதுதான் மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ இந்த வர்மம்ன்றதை ஒரு அடிப்படையாக தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்ல முடிஞ்சது. பட் இது சார்ந்து இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது, ரிசர்ச் சார்ந்தும் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ வர்மம் தெரிந்த ஒரு சித்த மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் இதை பற்றி கேட்டிங்கன்னா இன்னும் பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். வாய்ப்பு இருந்தால் போக போக நம்ம சேனல்லையும் இந்த வர்மத்தை பற்றி அப்பப்போ டச் பண்ணி பல்வேறு விஷயங்களை வந்து பேசலாம். திரும்பியும் உங்ககிட்ட நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, வர்மம் அப்படின்றது நகைச்சுவைக்காக பார்க்கப்படக்கூடிய விஷயம் கிடையாது, மற்றும் தற்காப்பு கலைக்காக மட்டுமே பயன்படக்கூடிய விஷயம் கிடையாது. மருத்துவ ரீதியாகவும் இந்த வர்மத்தை வந்து பயன்படுத்தலாம். குறிப்பாக நம்ம உடலில் ஏற்படக்கூடிய மூட்டு வலி, தலைவலி, உடம்புல ஏற்படக்கூடிய சோர்வு, இந்த ஹெமிப்ளீஜியா, சைனசைட்டிஸ், அப்புறம் ஃபேஷியல் பாலசி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான சிக்கல்களை வர்மத்தின் மூலமாக தடுக்க முடியும். இன்ஸ்டண்ட்டாக பெயின் ரிலீஃபை கொடுக்கறதையும் நம்ம வர்மத்தின் மூலமாக பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வர்மம் சார்ந்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மாதிரியான வீடியோஸும் ஹெல்த் சார்ந்த வீடியோஸும் தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.